கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, அற்புதமான இந்த வாழ்க்கையை தந்து எங்களுடைய வாழ்க்கை நெறியை நாங்கள் தவறுகிற போது, இந்த வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை உணராத போது உணர்த்தி காட்டுகிறீர், நல்வழியை அமைத்துக் கொடுக்கிறீர், மனம் திருந்துவதற்கான வாய்ப்புகளை மேலும் மேலுமாக கொடுக்கிறீர். மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டு உமது அருளை பெறுகின்ற நாட்கள்தான் இந்த புனித வார நாட்கள். உம்மோடு என்றென்றும் ஒன்றித்திருக்கிற நாட்கள் தான் இந்த புனித வார நாட்கள். உம் பாடுகளில் பங்கேற்கிற நாட்கள் தான் இந்த புனித வார நாட்கள். இந்த சிலுவை மரணம் என் பாவத்தின் விளைவு, என் குற்றம் குறைகளின் விளைவு, என் பலவீனத்தின் விளைவு என்பதை உணரச் செய்கின்ற நாட்கள் தான் இந்த புனித வார நாட்கள். இயேசுவே, உணரச் செய்தருளும், மனம் மாறி மனம் திரும்பி வாழ வழி தந்தருளும். ஆவியின் வல்லமையினால் ஆண்டவரே, நான் செய்கிற குற்றங்களை தவறுகளை எல்லாம் உணர்ந்து மனம் மாறி உம் திருப்பாதம் அமர்ந்திருந்து உமது நல்ல ஆசீரை பெற்று இயேசுவே, உம் பாடுகளில் பங்கேற்கிற எனக்கு உமது உயிர்ப்பிலும் பங்கேற்கக்கூடிய பாக்கியத்தை தந்து என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.